திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆடி கிருத்திகை தெப்ப திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். ஆடி கிருத்திகை திருவிழாவை முன்னிட்டு திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் பக்தி பாடல்களுக்கு நடனமாடியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தெப்ப திருவிழாவை முன்னிட்டு வருகிற 29ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் அதிகாரிகள் கண்காணிப்பில் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை செயல்படுத்தப்பட்டுள்ளன. பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.